ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் agar agar pudding தான் வீட்லேயே ஹோம்மேடாக செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதில் சில இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பத்து கிராம் வந்து அகரகர் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வச்சு ஒரு ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது நல்லா வேகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்துருச்சுனாக்கா ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இதில் நான் பாதாம் பிசின் வந்து ஊற வச்சுருக்கேன். இதுதான் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியமான வந்து இன்க்ரீடியன்ட்ஸு. இதில் நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தாராளமாகவே சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கரைய விடுங்க. நான் பத்து கிராமுக்கு ஒரு டம்ளர் ஃபுல்லாக வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை வந்து இந்த சீனி வந்து நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு கால் லிட்ரு பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு கிளறி கிளறி விடுங்க. ஒரு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ கொதிச்சிருச்சு. இதை வந்து அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ ஒரு வேறு பாத்திரத்தில் வந்து வடிகட்டெல்லாம் வேணாம், அப்படியே சேர்த்துருங்க. ஏன்னா பாதாம் பிசின் சேர்த்துருக்கிறதுனால நம்ம வந்து வடிகட்ட தேவையில்லை. நான் வந்து ரோஸ் ஒயிட் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரோஸ் மில்க் எசன்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அது போட்டாலும் நம்ம கலர் ஃபுட் கலர் சேர்க்க தேவையில்லை. நான் வந்து க்ரீன் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. நீங்கள் எந்த ஃபுட் கலர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அரை மணி நேரம் வந்து நார்மலாக ரூம் டெம் டெம்ப்ரேச்சரில் வைங்க. இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கடல் பாசி வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு.